என்ன ஆடுதான்னு பார்த்துக்கிறேன்.
பேசாதீங்க பேசாதீங்க பேசாதீங்க, யாருமே பேசாதீங்க.
ஏண்டி
உங்களை தேடி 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 பார்த்து என் கால் தான் வலிக்குது.
அப்படியா? ஏண்டி எங்க போனமா?
நீங்க எங்க போறீங்க? ஆ ஆ ஆமா,
ஆமா, எங்களை கேக்குறியே, நீ எங்கடி போயிருந்த?
கத்தி நடக்குது பாரு. அது
எங்க தெரியுமா?
எங்க போயிருந்த?
கோவிலுக்கு போயிருந்தேன்.
கோவிலுக்கா?
உண்மைதான்.
இந்த நைட் நேரத்துல எப்படி கோயிலுக்கு போனேன்?
நைட் நேரத்தில் சாமி கும்பிடுவாங்க.
அப்படியா?
ஆமா.
பூஜை பண்ண போயிருந்தாளா?
ஏய், அவ அத்தை சாம பூஜை பண்றாடி.
ஆ அப்படியா? இருந்தாலும் அண்ணி அவளை எங்கடி தேடி பார்த்தே?
ஆமா. என்னடி? நானா உங்க மூவரையும் தேடாத இடம் கிடையாது, பார்க்காத இடம் கிடையாது, போகாத இடமே கிடையாது தெரியுமா?
ஆமா. அப்படியா? என்ன சொல்ற? உண்மையாகவா?
ஆமாண்டி.
எங்க தேடி பார்த்தே?
எங்க தெரியுமா?
எங்கடி?
மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, சவுக்கு தோப்பு, புளியந்தோப்பு, வாழைத்தோப்பு, கொய்யா தோப்பு முதற்கொண்டு உங்க அனைவரையும் தேடாத இடம் கிடையாது தெரியுமா?
மாந்தோப்பு, தென்னந்தோப்பா? ஐயோ, அப்புறம்? ஆமா, வாழை தோப்புல எங்களுக்கு ரெடி வேலை இருக்க போகுது.
ஏய், தவறா நினைக்காத.
ஏய், வாழை தொப்பு பெருக்கிட்டு போயிருப்ப நீ.
அனைவருக்கும் சாப்பாடு பரிமாறணும் அல்லவா?
ஆமா.
அதனால தலைவாழ தரிக்க பெருக்கிறியோன்னு நினைச்சேன்.
அப்படியா? சரி சரி.
ஆமாண்டி.
அவ வாழையில பெருக்க போயிருந்தா, நீ அது பெருக்க போயிருந்த.
நானா தென்னங்கா பானங்க
வாழ
ஏய், நீ எங்க போயிருந்த?
நானா வெகு நேரமா உங்களை தாங்க தேடிக்கொண்டே வருகிறேன்.
ஆ
எங்கடி?
எங்க தேடி பார்த்த?
எங்கெங்க தெரியுமா?
எங்க?
ஆ அப்படியா?
Lorry stand, bus stand, auto stand, cycle stand, two wheeler stand, அது மட்டுமா தீவனூர் பஸ் ஸ்டாண்டோட தேடி பார்த்தேன்.
ஆ ஐயோ. ஆ வேற தீவனூர் எனக்கு என்னங்க?
அங்கதான் உனக்கு வேலையை லேட்டா வந்தேன்.
ஆ நானா அஞ்சு மணிக்கு வந்து இருந்தேன்.
ஐயோ ஆஜா சொன்னாங்க.
ஆமாண்டி.
எண்டிச்சா இருக்கா?
ஏன்டி சாரு அது எங்க போகுது வழக்கம்?
என்னடி மலர்வனந்தா
ஏய்,
மலவனா சென்று.
பார்த்தாயா?
ஆ உண்மைதான்.
எவ்வளவு அழகான மலர்வனம். இந்த மலர்களை பார்க்கும் பொழுது
இருந்தாலும்
ஆ
ஆமாண்டி ஆம்பளை.
நீ பெண்ணாக பிறந்த அனைவருக்குமே ஆசை இருக்கும்.
ஆ ஏண்டி
உண்மைதான்.
என்ன நீ பார்த்தி
அப்படி என்றால் இந்த மலர்களை பார்த்து, அந்த மலரை பார்த்து உனக்கு ஆசை
ஆமா ஆமா.
அந்த மலரா?
வந்துருச்சா? ஆமாண்டி.
ஐயோ,
இந்த மலர்வனத்துல எத்தனையோ மலர் இருக்குடி.
ஆஹா,
அனைத்து மலர் மீது தான் ஆசை வரும்.
ஏய்,
அப்படியா?
உண்மைதான்.
உனக்கு ஏத்த மலர் சக்தி அது வரைக்கும் பாரு.
அப்படியா?
அந்த மலர் தான் உனக்கு ஏத்த மலரு.
ஆனாலும் அந்த மலர் எனக்கு பிடிக்கவே இல்லடி.
அப்படியா?
பிடிக்கலையா?
ஆமா.
அப்ப இந்த மலர் பிடிச்சிருக்க?
சரிதான்.
ஆ
சரி சரி, இந்த மலர்வனத்தோட அழகை நீ தாண்டி சொல்லணும்.
அப்படியா?
ஆமா.
எப்படி தெரியுமா?
ஏண்டி
இரவு
ஏண்டி ரெபேக்கா?
ஆ
இங்க வாடி ரெபேக்கா.
சொல்லுடி.
யாரு கை வச்சா?
ஏண்டி இங்க பாரு, அந்த மலர்வனை சொல்லிவிட இந்த மலர்வனை பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருக்குடி.
என்னடி? என்ன? ஆஹா, அப்படியா?
அது மட்டும் கிடைக்காது,
ஆ
என்னடி?
ஒவ்வொரு மலரும் ஒவ்வொரு வண்ணங்கள் இருக்கு.
அப்படியா?
உண்மையாகவா?
பார்க்கும் பொழுது மிகவும் அழகா இருக்கு இருக்கு தெரியுமா?
ஆ உண்மைதான்.
அங்க பாருடி ரோஜா மலரு, அதை பூத்திருக்கு பாரு.
ஏய், ஆஹா,
ஏய், அது ரோஜா,
ஆ
ஐயோ, ஏய்
அதாண்டி ஊசி மல்லி.
ஊசி மல்லி
ஆ போய் பாரு
ஊசி மல்லியா?
ஆமாண்டி.
ஏண்டி அது என்ன மலை தெரியுமா?
என்னடி மலரு?
ஏய், அதுதான் திசை காட்டக்கூடிய சூரியகாந்திடி.
ஆ
திசை காட்டும் சூரியகாந்தியா?
அப்படியா?
ஆமா.
அதாண்டி பார்க்கும் பொழுது நல்லா பிரகாசமா இருக்கு.
ஏண்டி பொண்ணு, அது காட்டுற தசை பக்கம் போனேன்னு வச்சுக்க,
ஆ என்ன ஆகும்?
ஆமா,
ஆபத்து உனக்கு தான்.
ஏய், அது எந்த சுய காட்டுல,
ஆபத்தா?
ஆ
அது கொட்டா பின்னாடி வா வான்னு காட்டுதுடி.
காட்டும் காட்டும்.
கொட்டா பின்னாடியா காட்டுது.
ஆமா ஆமா. ஏண்டி சரி, அதெல்லாம் பக்கட்டும்.
ஆ போகட்டும்.
பார்த்தாயா மலர் மனம், ஒவ்வொரு மலரும் ஒவ்வொரு விதமா இருக்கின்றது அல்லவா?
உண்மைதான். அப்படியா?
ஆமா ஆமா,
இந்த மலரெல்லாம்
ஏய்
ஒண்ணு பெருசா இருக்கு, ஒண்ணு சின்னதா இருக்கு.
ஏண்டி அங்க பாரு கூட மல்லி.
கூட மல்லியா?
ஆமா, அங்க பாரு, மேல பாரு.
ஏய், அது நட்சத்திரம்.
ஐயோ
ஓட மல்லியா,
சரி சரி. ஏண்டி இதெல்லாம் பூத்திருக்குதே, இதெல்லாம் என்னடி மலரு?
என்ன மல்லி தெரியுமா?
இதெல்லாம் என்ன மலர் உனக்கு தெரியவில்லையா?
கண்டிப்பா எனக்கு தெரியாதுடி.
என்னடி சொல்றேன், இத பூத்திருக்கு.
ஆமாண்டி. ஆ,
இதெல்லாம் என்ன மலர் தெரியுமா?
என்ன மலரு சொல்லுடி.
ஏண்டி தேவி, அப்படியே நீட் நீட்டா, அப்படியே குட்டை குட்டையா,
நீட் நீட்டா, குட்டை குட்டையா,
குட்டை குட்டையா, வெள்ளை
அப்படியே வெள்ளை வெள்ளையா,
வெள்ளை வெள்ளையா?
வெள்ளையா,
அப்படியே மொட்டை மொட்டையா,
ஆ,
குட்டையா?
அதாண்டி சம்பிங்.
ஏய் சம்பங்கியா?
ம் ஆமா, ஆ
அப்படி என்றா அதுதான் பூஜைக்கு உகந்த மலரா?
கிடையவே கிடையாது.
ஏண்டி
அதுதான் இருக்கிறதுல வேஸ்டான மலரு.
உண்மையாவா?
ஆமா, என்ன கையை வச்ச உடனே உடச்சிக்கும், அதோட தண்டுலாம் ஸ்ட்ராங்கே கிடையாது.
ஏய் சீ, ஐயோ, ஏய் அப்படி நினைக்காத
ஆமாண்டி. ஆ
அக்கா, அத ஸ்ட்ராங் மட்டும் தண்ணியும் கிடையாது அந்த தண்டுல.
சரியா? சரி சரி.
ஆமாண்டி.
இந்த தசையில பூத்திருக்க இதெல்லாம் என்ன மலர்?
அக்கா
அந்த மலர் இந்த மலர்லாம் சொன்னனே, இந்த கூட்டத்திலே உனக்கான ஒரு மலர் பூத்திருக்குடி.
உண்மைதான். அப்படியா?
அது என்ன மலர் தெரியுமா?
ஆ
அதுதான் சாதி மல்லிடி.
திக்கத்தை திரட்டு வர இந்த மகேந்திர நாட்டு வரும் மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் கருணாகம், அமைச்சர் கருணாகம் என்ற பெயரோடு குறையாது இல்லாமல் நிறைவோடு பரிபாலனம் செய்து கொண்டு வருகிறேன். ஆமாம், அனுதினமும் எனக்கு முன்பதாக வர வேண்டிய அவை காவல காணவில்லையே. ஏய், எங்க எங்க இவன்?
ஏய் ஏய் என்ன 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 ஏய் என்ன குளிர்ல பூச்சி மேல அடிக்கிற?
ஐயா யா சாமி,
உக்கா பையா அடிக்கிற அடி புடிக்கிற.
உங்க அம்மா என்ன அடிக்கிற, உங்க அம்மா சொல்லுக்குடா.
ஏய்.